ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினோராவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பதினோராவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினோராவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினோராவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய பதினோராவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே அப்படின்னு அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை அழைக்கின்றார்கள். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படின்னா கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாக இருக்கின்றவன் தன்னை எதிர்த்தவர்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனை மாசு மறுவற்ற கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே அப்படின்னு அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிற தோழியை எழுப்புறாங்க. அந்த தோழி எப்படி இருக்கின்றாளாம், புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தை போன்ற இடையை உடைய மயில் போன்றவளே அப்படின்னு அவளுடைய அழகையும் வர்ணிக்கின்றாங்க. புற்றரவு அப்படின்னா புற்றில் இருக்கின்ற பாம்பை போன்ற, அல்குல் அப்படின்னா இடை, அப்படிப்பட்ட இடையை, அழகிய சிறிய இடையை. அப்போ பாம்பு வந்து படம் எடுத்தது அப்படின்னா அந்த படம் வந்து விரிஞ்சிருக்கும், அந்த படத்துக்கு கீழே வந்து அதனுடைய கழுத்து அப்படிங்கிறது ரொம்ப குறுகி இருக்கும். அந்த குறுகிய பகுதியை போன்ற சிறிய இடையை உடையவளே, புனமையிலே சிறிய இடையை உடைய மயிலை போன்றவளேன்னு அழகாக அவளை வர்ணிக்கின்றார்கள். நமது சுற்றுப்புறத்திலே இருக்கின்ற எல்லா தோழிமார்களும், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து உன்னுடைய முற்றம் புகுந்து அந்த முகில்வண்ணனின் பேரை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். முகில் அப்படின்னா மேகம், அந்த மேக மேகவண்ணனாகிய அந்த கருமை நிற கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோ ரம்பாவாய். இதையெல்லாம் கேட்டுட்டு பேசாம அசையாம தூங்கிட்டு இருக்கிறியே, இந்த அர்த்தமற்ற தூக்கத்தினாலே உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகின்றது? சீக்கிரம் எழுந்து வா, நாம எல்லாம் ஒன்னா நீராடி அந்த முகில்வண்ணனுடைய பேரை பாடி அவனை தொழுவோம் வா அப்படின்னு எழு எழுப்புறாங்க தோழிகள்.
நேரம் ஓடிட்டே இருக்கு, தோழியை எழுந்த பாடு இல்லை. நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? அவளை விட்டு விட்டு நீராடுவதற்கு போயிருப்போம். ஆனால் பக்திக்கு அது அழகில்லை. இத்தனை தோழிகளையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு தோழிகளையும் கதவை தட்டி தட்டி அழகா அவங்கள அவங்க கோவப்படாமல் இருக்கிற மாதிரி அவங்களையும் கொஞ்சி கொஞ்சி எழுப்பி அவர்களையும் கூட்டிக் கொண்டு தான் நீராடச் செல்ல வேண்டும்னு ஒவ்வொரு தோழியையும் எழுப்புறாங்களே, இது எதற்காக இப்படி அவங்க சொ எழுப்பி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா, பக்தி நெறி அப்படின்னா பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் சேர்ந்துதான் இறைவனை நாட வேண்டும், அவனுடைய புகழை பேச வேண்டும், அவனுடைய புகழை பாட வேண்டும். அப்பத்தான் அவனுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். நான் மட்டும் நான் மட்டும் இறைவனை பாடிட்டு அவனுடைய அருளை பெற்றுக்கொள்கிறேன், நான் மட்டும் அவனை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது ஒருத்தருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே நம்ம அவங்கள கட்டாயப்படுத்தி கூப்பிடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ ஒரு நம்ம கோயிலுக்கு போகிறோம், கோவிலில் வந்து கூட்டமாக இருக்குது, பின்னாடி உள்ளவங்களால் பார்க்க முடியல, நம்ம முன்னாடி தான் இருக்கோம், ரொம்ப நேரம் பார்த்துட்டே தான் இருக்கோம் எம்பெருமானை பார்த்து நாம் மட்டும் வணங்கிட்டே இருக்கோம், நாம் மட்டும் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கோம். பின்னாடி உள்ளவங்க எட்டி எட்டி பார்த்தும் அவங்களால பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நாம் ஒரு ஒரு நிமிடமோ ரெண்டு நிமிடமோ பார்த்துட்டோம் அப்படின்னா அழகாக நாம் விலகி அவங்கள முன்னாடி நிற்க வச்சுட்டு அவங்களையும் வழிபாடு செய்வதற்கு விட வேண்டும். இது இது மாதிரி ஒரு சின்ன சின்ன செயல்கள், இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னா அந்த பக்திக்கு அழகு அப்படிங்கிறத தான் இந்த பாடலில் மறைமுகமாக ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகின்றார். இதனால தான் கூட்டு பிரார்த்தனைக்கு கூட மகத்துவம் அதிகம் உண்டு அப்படின்னு நம்ம பெரியவங்களும் சொல்கிறாங்க. எப்பொழுதுமே அந்த கூட்டு பிரார்த்தனை அப்படின்னா அது உடனே வந்து நமக்கு நடந்துரும். அந்த அளவுக்கு சக்தி அதிகம் அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு. அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினோராவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இது மாணிக்க வாசக பெருமான் அருளி இருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதினோராவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னோன்னா, மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ற, மொய்யார் தடம் பொய்கைன்னா மொய்யார் அப்படின்னா அந்த வண்டுகள் மொய்க்கின்ற அழகிய மலர்களை எல்லாம் மணம் வீசுகின்ற மலர் மலர்களையெல்லாம் கொண்ட அந்த குளத்திலே உன்னுடைய அடியவர்களாகிய நாங்களெல்லாம் குளத்துல தொப்புக்கடீர்னு குதிச்சு சப்தம் கேட்குற மாதிரி குதிச்சு குதிச்சு விளையாடி நீராடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முகேர் என்று சப்தம் எழுப்பி குதித்து அந்த தண்ணீரை குடைந்து குடைந்து நீரை நீந்தியபடியே உன்னுடைய திருவடிகளை எண்ணி பாடிக்கிட்டே இருக்கும். எப்போ? குளிக்கும்போது, நீந்தி குளிக்கும்போது உன்னுடைய திருவடிகளை எண்ணி பாடி பாடிக்கொண்டே குளித்து கொண்டிருக்கின்றோம், நீராடி கொண்டிருக்கின்றோம். வழி வழியாக வருஷா வருஷமும் இந்த பாவை நோன்பை நாங்களும் கடைபிடிச்சு நிறைவேற்றிக்கிட்டு தான் வர்றோம். அது உனக்கும் தெரியும். சிவந்த நெருப்பை போன்றவனே, அழகியவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்திற்கு அதிபதியே செல்வா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி தானே அப்படின்னு உங்கள் எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் எழும்பும். மகாலட்சுமிக்கு செல்வத்தை கொடுத்ததே எம்பெருமான் சிவபெருமான் தான் அப்படிங்கிறதும் ஒரு புராண வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட செல்வத்திற்கு அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியினுடைய மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாடி வழிபாடு பண்றதுக்கு எவ்வளவு சக்தின்னு பார்த்தீங்களா? ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவையில் அதைத்தான் வலியுறுத்துறாங்க. மாணிக்க வாசக பெருமானும் அவருடைய பதிகங்களில் எல்லாமே அதிகமாக இந்த பாடி பாடின்னு தான் சொல்றார். அப்போ பாடி வழிபாடு பண்றதுக்கு எவ்வளவு சக்தி அப்படிங்கிறத நாமளும் புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் இருக்கிறதுக்கு அருள் செய்யணும். நாங்கள் பாடி உன்னை வழிபாடு செய்கிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகின்றான். யானை, சிலந்தி, பறவைகளும் கூட ஆட்கொள்ளப்பட்ட அந்த புராண வரலாறுகளையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையிலே வாயை தந்திருக்கின்றான் இறைவன். மனிதர்கள் மட்டும்தான் சிரிக்க முடியும். மற்ற விலங்குகளுக்கு வாய் இருந்தாலும் சரி அவைகளால் சிரிக்க முடியாது, கத்த மட்டும்தான் முடியும், பேச முடியாது. ஆனால் நமக்கு மட்டும்தான், மானிட பிறவிகளுக்கு மட்டும்தான் பேச முடியும், சிரிக்க முடியும், அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். இசை இருக்கின்றது, அந்த இசையை பயன்படுத்தி பாட முடியும். இவை எல்லாமே மனித பிறவிகளுக்கு மட்டும்தான். பேசத்திறன் அற்று இருந்தாலும் கூட மனதுக்குள்ளே படிக்கும் திறனும் நமக்குத்தான் கொடுத்திருக்கின்றது. கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி அந்த மானிட பிறவியை வீண் பண்ணாமல் உண்ணும் முன்பும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறதத்தான் இந்த பாடல் மூலமாக வலியுறுத்துகின்றார் மாணிக்க வாசக பெருமான். எப்பொழுதுமே நீராடும் போதும் சரி, உண்ணும் போதும், உறங்கும் போதும், நிற்கும் போதும், நடக்கும் போதும், கிடக்கும் போதும், நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் அப்படின்னு அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டரும் இதைத்தான் சொல்றார்.
நம்ம எந்த நிலையில இருக்கும் பொழுதும் சரி, இறைவனை துதிப்பதற்கு மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத தான் ஆண்டாள் நாச்சியாரும் சரி, மாணிக்க வாசக பெருமானும் சரி, அபிராமி பட்டரும் சரி, அருணகிரிநாத பெருமானும் சரி, இதைத்தான் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.